சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற முதலாவது வினாவானது ஆற்காடிலிருந்து கங்காதரன் அவர்கள் கேட்கிறார்கள். அதாவது வலம் வரோம்ல, சாமியை பிரதட்சணமாக சுற்றி வரோமோ இல்லையோ, அதில் ஒவ்வொரு சுவாமிக்கும் சிறப்பாக எத்தனை சுற்று சுத்த வேண்டும் அப்படின்னு ஏதாவது ஆகமங்கள்ல இருக்கா, அது சம்மந்தமாக என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்குறார். சங்கியா கேட்குறார். சங்கியான்னா எத்தனை தடவை சுற்றுறது அப்படின்னு. பொதுவாக சிவாலயங்களில் மும்முறை வலம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதாவது முழு சிவாலயத்தையும் மூன்று தடவை சுற்றுறது அப்படின்னு சொல்கிறார். ஏன் மூன்று முறை சுற்றணும் அப்படின்னா, முதல்ல அதாவது போகம், ரெண்டாவது ஞானம், மூணாவது மோட்சம். அதனால் ஒவ்வொரு சுத்துக்கும் ஒரு பலன் சொல்லியிருக்கா. முதல் சுத்து போகத்தை கொடுக்கும். அதாவது போகம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகியல் சார்ந்த இன்பங்களை முழுவதுமாய் அனுபவிக்க இறையருள். அப்படி அனுபவிச்சாதான் நமக்கு ஞானம் வரும். அதனால் இரண்டாவது சுத்தில் ஞானம். ஞானம் என்பது இறைவனுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு. அதுக்கு மூன்றாவது சுத்து எதுக்கு அப்படின்னா மோட்சம். அதாவது உடலை விட்டு உயிர் நீங்குகிற பொழுது இறையடி சேர வேண்டும். அதாவது பட்டினத்தார் சொல்லுவார், வீடோ காடோ நலந்தான் மிகுந்த வீடோ காடோ புறந்திண்ணையோ அப்படிம்பார். தமியேனின் உடல் வீழுமிடம். உடல், இந்த உடம்பு எந்த இடத்துல கீழே விழும், எந்த இடத்துல இறந்து விழும்னு நமக்கு தெரியாது. ஆனால் அது எங்கே வேணாலும் விழுந்துட்டு போட்டோம். உயிர் துணை நின் பதமே கழுக்குன்றில் ஈசா அப்படின்னு சொல்கிறார். கழுக்குன்றில் இருக்கக்கூடிய ஈஸ்வரனை பார்த்து பட்டினத்தார் கேட்குறார், கழுக்குன்றில் ஈசா உயிர் துணை நின் பதம், என்னுடைய உயிர் ஓம் பதத்துக்கு வரணும் அப்படின்னு அவர் வேண்டிக்கிறார். அப்போ இதுலேருந்து என்ன தெரிகிறதுனா, மோட்சம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அப்போ முதல்ல காமிய பலன், விரும்பிய பலனை தரத்துக்கும், இரண்டாவது சுத்து இறைவனை பற்றியும் தன்னை பற்றியும் உலகத்தை பற்றியும் அறிந்து கொள்வதற்கான அறிவு ஞானத்தை தருவதாகவும், மூன்றாவது சுத்து மோட்சத்தையும் தரக்கூடியதாகவும் அமைகிறது. அப்போ இந்த மூன்று சுத்து சொல்லியிருக்கா எல்லா சிவன் கோயிலுக்கும் பொதுவில். அதோடு மாத்திரம் இல்லாமல் ஒரு கோயில் வந்து பல்வேறு விதமாக பிரிக்கிறா. ஆகமங்கள் வந்து கோயிலை வந்து பல்வேறு விதமாக பிரிச்சிருக்கா. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன் கோயிலை வந்து சுதந்திர ஆலயம்னு பேர். சுதந்திர ஆலயம்னா என்னென்னா, சிவன் நடுப்புற இருப்பார், அம்பாளுக்கு தனி சன்னதி இருக்கும், அவரை சுற்றி எட்டு சன்னதி இருக்கும். அது மாதிரி இருக்கிறதுக்கு பேர் சுதந்திர ஆலயம்னு. கேவல ஆலயம்னா என்ன அப்படின்னா தனித்தனியாக இருக்கும். பிள்ளையார் கோயில், பிள்ளையார் ஒண்டியும் இருக்கும், வேறு எந்த சாமியும் இருக்காது.
அதே மாதிரி மாரியம்மன் கோயில், மாரியம்மன் ஒன்று இருக்கும். முன்னாடி கொஞ்சம் முன்னாடியவர்கள் அப்படின்னு ஒரு சில ஒரு நாலஞ்சு சாமி வச்சுருப்பாள். அந்த மாதிரி இருக்கிற கோயில் அப்படி இருக்கும்போது கேவலாலயம், அப்படி பேர் மிஸ்ராலயம் அப்படின்னு பேர். இந்த மாரியம்மன் தனியாக இருக்கும், ஐயனார் தனியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி மாமிசம் சாப்பிட்றதுக்கு முன்னடியான் அப்படின்னு சொல்லி பூசாரி பூஜை பண்ணக்கூடிய ஒரு மாமிசங்கள்லாம் வடித்து பூஜை பண்ணக்கூடிய ஒரு சாமி இருக்கும். அந்த முன்னாடியா அதுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து மாரியம்மன், காளியம்மன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாமி இருக்கும். அதுக்கு சைவம் தான் நிவேத்தியம் பண்ணுவாள். அது மாதிரி கோயிலுக்கு மிஸ்ரம்னு பேர். இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு தேவதை இருக்குது அப்படின்னு சொன்னால் கேவலாலயம்னு பேர் அதுக்கு. அதாவது ஒரே ஒரு சாமிக்காக எழுப்பப்பட்ட தனி ஆலயம். ஒரு கோயிலில் பல ஆலயம் சேர்ந்து இருக்கிறது. சிவாலயம் அப்படிங்கிறது ஒரு சுதந்திர ஆலயம் அப்படின்னா சிவன் இருப்பார், அம்பாள் இருப்பார், நந்தி, சிவசூரியன், கணபதி, முருகன், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர், பைரவர், இவாளுக்கு அஷ்டபரிவாரம்னு பேர். இவா எல்லாம் இருப்பாள். அந்த மாதிரி இருக்கிற ஆலயங்களில் தனியாக ஒவ்வொரு சாமியும் சுத்தணுங்கிற அவசியம் இல்லை சுதந்திர ஆலயத்தில். ஆனால் இந்த கேவலாலயம் என்று சொல்லக்கூடிய விநாயகருக்கு தனியாக கோயில் இருக்குது, பெருமாளுக்கு தனியாக கோயில் இருக்குது. அந்த மாதிரி தனியாக இருக்கக்கூடிய கோயில்களில் போய் நம்ம சுற்றுறோம் அப்படின்னா விநாயகருக்கு ஆறு சுற்று சொல்லியிருக்கு. ஒரு சில சாஸ்திரங்கள் விநாயகருக்கு எட்டு சுற்று சொல்கிறது. சுற்று வலம் வரக்கூடியது அந்த எண்ணிக்கையை கேட்கிறீர்கள். அந்த மாதிரி கேவலாலயமாக இருக்கிற பட்சத்தில் விநாயகருக்கு எட்டு சுற்று சுற்றலாம் அப்படின்னு ஒரு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இன்னொரு சாஸ்திரம் ஆறு. இதில் வந்து ஆறை விட நம்ம எட்டு எடுத்துக்கலாம். ரெண்டாவது முருகனுக்கு சொல்லும்போது எல்லாமே ஆறு ஆறாக தான் சொல்லியிருக்கா. சண்முகார்ச்சனைன்னு சொல்லியிருக்கா. அவருக்கு அந்த ஆறு சுத்துங்கிறது விசேஷமாக சொல்லியிருக்கு. நவக்கிரகத்துக்கு தனி கோயிலாக இருந்தால் ஒன்பது சுற்று சொல்லியிருக்கு. தனி கோயிலாக இருந்தால் தான். ஆனால் இப்போ எல்லா கோயில்கள்லையும் நவக்கிரகம் சார்ந்து தான் இருக்குது. அதை தான் ஒன்பது சுற்றுகளாக சு சொ சுத்த சொல்கிறா. ஆனால் தனி கோயிலாக இருக்கிற பட்சத்தில் தான் அதுக்கு ஒம்பது சுற்று சுற்றணும். அப்படி இல்லைன்னா பொது கோயிலாக இருக்கும்போது அது மூணு சுற்று தான் சொல்ல சொல்லியிருக்கா சாஸ்திரத்தில். அது வந்து வச்சனம் வச்சனம்னு சொல்லுவாள். எங்கெங்கேயோ இருந்து சில ஆகமங்களோட குறிப்பு எடுத்து இந்த சாமிக்கு இத்தனை சுற்று விச விசேஷம் அப்படின்னு குறிப்பு கொடுத்துருக்கா. அந்த குறிப்பில் விநாயகருக்கு எட்டு, முருகனுக்கு ஆறு. ஒரு சில விஷயங்கள் மாறி வரும். இருந்தாலும் நான் சொல்கிற அந்த குறிப்பை மையமாக வைத்து உங்களுக்கு சொல்கிறேன். மாறுபாடு இருந்தால் அது அது ஒன்றும் குற்றம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஒரு தடவை சுற்றுறதுனால ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். ஆனால் சிறப்பு என்னென்னா விநாயகருக்கு எட்டு, முருகனுக்கு ஆறு, சிவாலயம் சுதந்திரமாக இருக்கிறதுல மூணு, அப்படின்னு சொல்லியிருக்கா. இந்த எண்ணிக்கை வெவ்வேறு விதமான பலனை தரக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்போ நவகிரகத்தை சுற்றுறதும் சூரியனை சுற்றுறதும் ஒன்று. சண்மத ஸ்தாபனத்துக்கும் சண்மத ஸ்தாபனம்னா சௌரம், சூரியனை முழுமுதற் கடவுளாக கொண்டு தனி ஆலயம் அமைத்து வழிபாடு செய்தோமேயானால் அதற்கு ஒம்பது சுற்று சொல்லியிருக்கா. சூரியன் சக்திக்கு எதுவாக இருந்தாலும் நவசக்தி அப்படின்னு சொல்கிறா. ஒன்பது சுத்து விசேஷம் அப்படின்னு சொல்கிறா. சுவாமிக்கு மூணு சொல்லியிருக்கா சிவபெருமானுக்கு. கணபதிக்கு எட்டு, முருகனுக்கு ஆறு. இந்த மாதிரி சுற்றுறதுங்கிறது சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஆனால் அது வேற பொதுவில் சுதந்திர ஆலயத்தில் இருக்கிற சாமிக்கு இல்லை, பிரத்யேகமாக தனியாக இருக்கணும். அந்த கோயில் தனியாக இருக்கணும்னா அந்த ஒரு சாமிக்கு தான் அதில் சன்னதி இருக்கணும். விநாயகர்னா விநாயகர் கோயில் ஒண்டி இருக்கணும். அது மாதிரி இருக்கிற இடத்துல தான் கேவல ஆலயம்னு பேர். அது மாதிரி தான் பிரித்து சுற்றணும். அப்போ தான் நீங்கள் இந்த சுற்று சுற்றணும் அப்படிங்கிறது ஒரு ஆகமத்தினுடைய பரிந்துரை.